இரவு பெய்த கடும் மழையின் காரணமாக ஏறத்தாழ 370 மில்லிமீட்டர் Killinochchi மாவட்டத்திலே மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே தற்பொழுது இரணைமடு குளத்தினுடைய வான்கதவு அனைத்தும் திறந்துவிடப்பட்டிருக்கின்றது மட்டுமல்லாமல் 2 அடிக்கு மேலாக தண்ணீர் பாய்ந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அதனோடு இணைந்த வகையிலே உள்ள கனகாம்பிகை குளம், அதே போல வன்னேரி குளம், முறிப்பு குளம், இவ்வாறு அனைத்து குளங்களிலும் நீர்மட்டம் உயர்ந்து தற்பொழுது வான் பாய்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த அடிப்படையிலே தற்பொழுது இந்த சந்தர்ப்பத்திலே அந்த குளங்களை அண்மித்திருக்கின்ற பிரதேசங்களிலே இருக்கின்ற மக்கள் தற்பொழுது இடம்பெயர்ந்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆனந்தபுரம், இரத்தினபுரம், பொன்னகர், பிரமந்தனாறு, அதே போல தட்டுவன்கொட்டி, இவ்வாறு புன்னை நீராவி, இவ்வாறு பல்வேறு இடங்களிலே தற்பொழுது மக்கள் இடம்பெயர்ந்த வண்ணம் இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு இடம்பெயர்ந்த மக்களுக்கான முதலுதவி சிகிச்சைகள், அதே போல அவர்களுக்கான உலர் உணவு மற்றும் சமைத்த உணவுகளுக்கான ஒழுங்குகளை நாங்கள் பிரதேச செயலாளர்களின் ஊடாக வழங்குவதற்கான ஏற்பாடுகளை தற்பொழுது மேற்கொண்டிருக்கின்றோம். உண்மையில் தற்பொழுதும் மழை பெய்து கொண்டிருக்கிற காரணமாக நிலைமை தொடர்ந்து மழை பெய்யுமையானால் இன்னும் கூடுதலான பாதிப்புகளை அல்லது கூடுதலான மக்கள் இடம்பெயர்வுகளை நாங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். எது எப்படி இருந்தாலும் இது தொடர்பாக இன்று காலை என்னோடு இந்த எங்களுடைய இடர் முகாமைத்துவ அமைச்சர் அவர்களும் கௌரவ மத்துவ பண்டார் அவர்கள் இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஏற்படுகின்ற விடயங்கள், அதாவது என்ன தேவை என்றாலும் உடனடியாகவே அவரோடு தொடர்பு கொண்டு அதனை நிறைவு செய்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றார். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் தற்பொழுது செயற்பட்டு வருகின்றோம். நிலைமைகளை நாங்கள் இன்னும் தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இதிலேயே தற்பொழுது நாங்கள் வருட இறுதி என்ற அடிப்படையிலேயே அதிகமான நிதிகளை நாங்கள் வைத்திருக்க முடியாது. அந்த அடிப்படையில் எங்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் நிதி இன்று அல்ல நாளை அல்ல எப்பொழுது தேவைப்பட்டாலும் நிதியை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்பாடுகள் எங்களுக்கு செய்து தரப்பட்டிருக்கின்றது.